ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் பார்த்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்துலேருந்து குறும்பட்டி கிராமத்துலேருந்து பேசுகிறேங்க. நாங்கள் கன்னிவெடி டீம்லேருந்து பேசுகிறேங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபிட்ஸுக்காண்டியும் பிரெயின்ஸில் இஷ்யூக்காண்டியும் நம்ம AWP product வந்து கொடுத்துனுங்குறோங்க. அதை பற்றி இவங்ககிட்ட சில ஃபீட்பேக்கும் அதை பற்றி ரிசல்ட்டு நம்ம இப்போ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் எதுக்காக AWP product வாங்குனீங்க? அது என்ன இஷ்யூக்காண்டி வாங்குனீங்க?
நாங்கள் இது கேள்விப்பட்டு தான் வாங்கி சாப்பிட்டோம். இப்போ வந்து நாங்கள் ஏரி வேலை செய்கிறதால கேள்விப்பட்டோம்.
எங்கே கேள்விப்பட்டீங்க நீங்கள்? ம்.
அவங்க சாருங்க வந்திருந்தாங்க.
ஆ.
சார் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி நாங்கள் வந்து போய் கேட்டோம். கேட்டது இல்லைம்மா கொடுக்குறோங்க சரியாயிரும்னு சொன்னாங்க. சரி வர சொல்லி வீட்டாண்ட எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட பேசினோம். பேசுனது அவரும் வாங்கி கொடுத்தாரு.
ம்.
நாங்கள் சாப்பிட்டோம். இதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய செலவு பண்ணியிருக்கோம். வேலூர் போயிருக்கோம், மெட்ராஸ் போயிருக்கோம், சேலம், நிறைய ஹாஸ்பிட்டல் பார்த்துட்டோம் நாங்கள்.
கிட்டத்தட்ட எவ்வளோ செலவு பண்ணிருக்கீங்க?
கிட்டத்தட்ட ஆயிடுச்சு 30 லட்சத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
ம்.
நாங்கள் இங்கேருந்து வெளிநாடு வரைக்கும் போய் பார்த்தோம். அப்பயும் செட் ஆகலை எங்களுக்கு.
ம்.
மெடிசன் நிறைய மெடிசன் தான் எடுத்துக்கணுமே தவிர எனக்கு சரியாகலை. கையில் வந்து நல்லாகலை.
ம்.
ஆனால் இந்த மருந்து நாங்கள் எடுத்த அப்போ வந்து ஏன் நல்லா இருக்குது.
என்ன மாதிரி பிரச்சனை வரும் உங்களுக்கு வந்துச்சுங்கன்னா?
ஃபிட்ஸு வந்துடும், நிறைய தலைவலி வரும்.
ம்.
அந்த தலைவலி வேலை செய்யும் போது நான் இப்போ ஏரி வேலைக்கே போனேன்னா கூட வாரத்தில் 3 நாள் ஊசி கன்ஃபார்மாக ஊசி போட்டுக்குவேன்.
ம்.
தலைவலியால் எனக்கு கன்ஃபார்மாக ஊசி போட்டால் தான் அந்த வேலையை செய்ய முடியும். இத்தனைக்கும் சும்மா இருக்கிற வேலை தான் அது.
ம்.
அதுவே ஊசி போட்டால் தான் என்னால் செய்ய முடியும்.
சரிங்க. இப்போ எவ்வளோ நாள் எடுத்துங்க நீங்கள் இந்த ப்ராடக்ட்டு?
இது ஒரு மாதம் தான் எடுத்தோம்.
ம்.
இது நல்லாயிருக்கு.
இப்போ பரவாயில்லைங்களா? பழைய முன்னைக்கு இப்போக்கி எப்படி இருக்குங்க? எத்தனை பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட் வந்திருக்கு?
முன்னைக்கு இப்போக்கும் நான் சாப்பிட்டு இந்த மருந்து எடுத்துக்கிட்டு நான் 7 நாள்லாம் நல்லா ரிசல்ட் வந்துச்சு.
ம்.
மீறியும் அது மேலே சாப்பிட்டோம். நான் ஒரு மந்த்து தான், ஒரு மாதம் தான் சாப்பிட்டேன். ஒரு மாதத்துக்குலாமே எனக்கு 100% நல்லாயிடுச்சு.
ம்.
எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ நான் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதில்ல, எந்த ஒரு மாத்திரையும் நான் தேடுறதில்ல. ஓரளவுக்கு நல்லாவே இருக்கேன். நான் எல்லா வேலைக்கும் போகிறேன்.
ஓகே. இது மற்றவங்களுக்கு நம்ம ரெக்கமெண்ட் பண்ணலாங்களா?
கண்டிப்பாக ரெக்கமெண்ட் பண்ணலாம்.
Okay friends, thank you friends.